Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சென்னா மசாலா தோசை. இதுக்கு வந்து நான் என்ன பண்ணலான்னா ஒரு தோசை தவா எடுத்துகிட்டு மாவு நம்ம வந்து தோசைக்குள்ளே மாவை எடுத்துகிட்டு வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தவா சூடானதும் நம்ம இந்த மாவை எடுத்து என்ன செய்யலாம், தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தோசை ஊற்றிட்டு இந்த டைமில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம ஏற்கனவே செய்து வச்சுருக்கிற சென்னா மசாலாவை என்ன செய்யலாம், இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சுட்டு எடுக்கணும். அடுத்த தோசை ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து சென்னா மசாலா வைக்கலாம். நல்லா வெந்தோடனே நம்ம திருப்பி போடலாம். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.